வணக்கம், டாக்டர் மஞ்சுளா சிமியோன். கரூர்ல நடந்த சம்பவம் இந்தியர்களை, உலகம் முழுக்க இருக்க தமிழர்களை நிலை குலைய வச்சிருச்சு. இதை எப்படி தவிர்த்திருக்கலாம்? ஒருவேளை ஆளும் கட்சி இன்னும் பெரிய இடம் கொடுத்து இன்னும் அதிகமான போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருந்தா தவிர்த்திருக்கலாமா? இல்லை மாநாட்டை நடத்தின கட்சி இன்னும் திட்டமிட்டு நடத்தியிருந்தா அதை தவிர்த்திருக்கலாமா? சமீபத்தில் பெங்களூர்ல ஆர்சிபி அணி ஜெயிச்ச போது இதே மாதிரி ஒரு சோகமான சம்பவத்தை நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னா அந்த மாற்றத்தை கொண்டு வர்றது யாரால முடியும்னா உங்களாலையும் என்னாலையும் மட்டும்தான். பொதுமக்கள் நினைச்சால் ஒழிய இந்த மாதிரி சம்பவங்களை தவிர்க்கவே முடியாது. இந்த மாதிரி பிரபலங்கள் அல்லது செலிபிரிட்டி வரும்போது வர்றாங்க, போய் பார்க்குறோம், ஒரு நிமிடமோ ஒரு சில மணிகளோ அவங்கள பார்க்குறோம், அந்த நிமிடத்துல சந்தோஷமா இருக்கு. அடுத்த நாள் திரும்பவும் நம்மளோட குடும்பம், நம்மளோட வேலை, நம்மளோட பிரச்சனைகள், நம்மளோட உடல் நலம், இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளதான் திரும்ப வர போறோம். அந்த தருணம் நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர போறது கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் இங்க யூகேல ரெக்ஸம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல நான் ஒரு நாள் லீவ் போட்டிருந்தேன். என் ஹஸ்பண்ட் வெளியில போனவங்க ஃபோன் பண்ணாங்க, உடனே ரெடி ஆகு அப்படின்னு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். கிங் சார்ல்ஸ் வந்து நம்ம ஊருக்கு வந்திருக்காரு அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். யுனைடெட் கிங்டமோட மகாராஜா அவர், எலிசபெத் ராணியோட மகன், அவர் தான் இப்போ ராஜா. ஸோ நாங்கள் உடனே கிளம்பி போனோம். ஒரு சர்ச்சில் வச்சு எங் நாங்கள் இருக்கிற ஊரை சிட்டியை அனௌன்ஸ் பண்ணார். ஒரு இரநூறு முந்நூறு பேர் அந்த சர்ச் முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. எல்லாரும் வயசானவங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க, குழந்தைங்களோ வேலைக்கு போகிறவங்களோ யாருமே அங்கே இல்லை. நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். ராஜா வந்தார், வந்து எல்லாரையும் பார்த்து கையசைச்சாரு, எல்லாரும் கை தட்டினாங்க, அவ்வளோதான். அவர் ஒரு காரில், அவருக்கு பின்னாடி ஒரே ஒரு கார், ரெண்டு பைக், அதுதான் கான்வாய். கிளம்பி போயிட்டார். அவர் வரத்துக்கு முன்னாடி எந்த ஒரு விளம்பரமும் கிடையாது. அவர் போன பிறகும் எதுவுமே இல்லை. இந்த ஊர் வழக்கம் போல இயங்கி கொண்டிருந்தது. பள்ளிகள், கல்லூரிகள் எல்லாம் வழக்கம் போல நடந்துட்டு இருந்தது. டெவலப் கண்ட்ரீஸ் அப்படின்னு நம்ம சொல்ற இடங்கள்ல பார்த்தோம்னா ஜனங்கள் என்டர்டெயின்மெண்ட்டை என்ஜாய் பண்ணாலும் அது தங்களோட பர்சனல் வாழ்க்கையை, தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. நம்ம நம்ம ஊர்ல எப்போ கிரிக்கெட்டை ஒரு விளையாட்டாகவும், சினிமாவை ஒரு பொழுதுபோக்காகவும், பிரபலமானவர்களை ஒரு சாதாரண சக மனிதராகவும் பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். இப்ப சொல்லுங்க, இந்த மாற்றத்தை கொண்டு வர யாரால முடியும்னு?